சிவன் கொடுத்த வரம். என்னுடைய அறிவையும் என்னுடைய அனுபவங்களையும் கொண்டு என்னுடைய மனைவியை எனக்கு ஏற்றபடி ஒரு ஆளாக்க வேண்டுமென்று எவ்வளவோ முயற்சிகள் செய்தேன். அறிவுரை சொன்னேன், அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். அத்தனையும் அற்புதமாக பணிவாக முழு கவனத்தோடு கேட்டுக்கொண்டு இருப்பவள் அவளுடைய வாழ்க்கையில் என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய அறிவையும் அவள் பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. அவள் அவளாகவே இருக்கிறாள். அவளுக்கு என்ன தோன்றுகிறதோ அதையே செய்கிறாள். சரி, இவள் வேறொரு இடத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு திருமண வயதில் என்னை வந்து திருமணம் செய்து கொண்டாள். அதனால் அவளை மாற்ற முயற்சி செய்வது முடியாத செயல் என்று புரிந்து கொண்டு எனக்கு பிறந்த மகளை குழந்தை பருவத்தில் இருந்தே என்னுடைய அறிவை கொண்டு என்னுடைய அனுபவங்களை கொண்டு ஒரு ஆளாக்க முயற்சி செய்தேன். <laughs> ஒரு எள் முனை அளவு கூட என்னுடைய மகளை என் அனுபவங்களை கொண்டு என் அறிவை கொண்டு உருவாக்க முடியவில்லை என்பதை சமீபத்தில் புரிந்து கொண்டேன். இந்த உலகத்தில் ஒருவருடைய அறிவை ஒருவருடைய அனுபவத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் சாதிக்கணும், ஜெயிக்கணும், வரலாறு படைத்து வாழ்ந்து காட்டணும் என்ற ஒரு எண்ணம் உருவாவதற்கும் அவர்களுடைய பிராப்தம் உதவி செய்ய வேண்டும். இதை நான் சமீபத்தில் புரிந்து கொண்டேன். ஒரு ஆண் தன்னுடைய அறிவை கொண்டு இன்னொரு பெண்ணை உருவாக்க முடியாது. ஒரு மனைவி தன்னுடைய அறிவை கொண்டு தன்னுடைய கணவனை கூட தனக்கு ஏற்றபடி உருவாக்க முடியாது என்பதை இந்த பதிவு மூலம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவருடைய அறிவுரையை கேட்டு அவர்கள் ஒரு ஆளாவதற்கு, ஒரு புத்தகத்தை படித்து நான் ஒரு மனிதனாக உருவானேன் என்று சொல்வதற்கு கூட ஒரு பிராப்தம் வேண்டும். அது யாருக்கெல்லாம் அந்த பிராப்தம் இருக்கிறதோ அவர்களுக்கே பயன்படும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லும் அனுபவங்களையும் அறிவுரைகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாரோ ஒருவருக்கு அது பயன்படும். நாம் யாருக்கென்று நினைக்கிறோமோ அது நம் கையில் இல்லை. நாம் கதை எழுதலாம், நமக்கு மேலே இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு கதை எழுதுகிறது. நாம் பாட்டு பாடலாம், நமக்கு மேலே இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறது. நாம் ஒரு திட்டம் வகுக்கலாம், நம் திட்டங்களுக்கு மேலே ஒரு பெரிய திட்டம் உருவாகி அது நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரையும் யாரும் உருவாக்க முடியாது. அப்படி இன்னொருவருடைய வார்த்தையை கேட்டு இன்னொருடைய புத்தகத்தை படித்து வாழ்க்கையில் சாதிக்கணும், ஜெயிக்கணும், வரலாறு படைத்து வாழ்ந்து காட்டணும் என்ற ஒரு எண்ணம் உருவாகிறது என்றாலே அது அவர்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் புண்ணியம் பிராப்தம் என்று புரிந்து கொள்ளுங்கள். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம். Magadurai.